Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா அவள் விகடன் நடத்தக்கூடிய சமையல் சூப்பர் ஸ்டார். இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இது சீசன் டூ. ஸோ இந்த இடத்துல எப்படி போட்டி நடக்குது அப்படின்னு வேடிக்கை பார்க்குறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா இங்கே உணவுகள் சமைக்கிறவங்க பார்த்திங்கன்னா பல ஆண்டு காலம் நல்ல அனுபவம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா உணவுகள் சமைப்பாங்க. நம்ம இப்போ தான் கற்றுக்கவே தொடங்குகிறோம். ஸோ இங்கே நிறைய கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதை நோக்கி தான் நான் வந்திருக்கேன். நான் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான் கொண்டு வந்திருந்தேன். சைவ வஞ்சர வறுவல், கொண்டக்கடலை, காராமணி, பச்சை பயிறு, அதற்கு சமமாக மீல் மேக்கர், இதை மிக்ஸ் பண்ணி இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா கம கமன்னு சாப்பிடும்போது நம்ம மீன் சாப்பிட்ற ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதை ஒன்று பண்ணியிருந்தேன். சிமிலி உருண்டை, இது எங்கள் ஊர்களில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரண்டை வத்த குழம்பு. ஸோ ஒரு சிறுதானியம், அடுத்தது ஒரு கீரையோட மருத்துவ குணம், அடுத்தது ஒரு சின்ன ஒரு மீன் மாதிரி. இவ்வளோ தான் நான் கொண்டு வந்திருந்தது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இருபது டிஷ், இருபத்தஞ்சி டிஷ், இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா முப்பது டிஷ் அப்படின்ட்டு நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ தான் நான் முதல் முறை உள்ளே போனதால் இது என்ன, இது விருந்து வைக்கிற மாதிரி இவ்வளோ வெரைட்டி பண்ணுறாங்களே அப்படின்னு இருந்தது. காலையில் இங்கே உணவுகள் கொண்டு வரணுன்னும் பொழுது இவங்க எப்போத்துலேருந்து இந்த உணவெல்லாம் சமைச்சிருப்பாங்க அப்படின்னு எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆர்வத்தோடு நிறைய உணவுகள் கொண்டு வந்திருந்தாங்க. இலை முழுக்கமே பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. குறைஞ்சபட்சம்னு பார்த்திங்கன்னா ஒரு இருபது உணவு, அதுக்கடுத்தது இருபத்தஞ்சி, முப்பது. இதெல்லாம் இவங்க எத்தனை மணிக்கு எழுந்து எப்படி பண்ணியிருப்பாங்க எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்களே, இது ஒருத்தரோட டிஷ் மட்டும்தான். இதை மாதிரி தான் நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாங்க. இதை சுற்றி பார்க்குறதுக்கே நமக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆசையாக இருந்தது. கண்டிப்பாக நான் போட்டிக்கு என்னோடய உணவை ஒரு காட்சிப்படுத்துறதுக்கு போகணுனோ இல்லையோ, இதெல்லாம் நல்லா வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் போனேன். ஸோ அங்கே இருக்க ஒவ்வொரு அந்த ரெசிப்பியை எப்படி பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை சுவைக்கிறதுக்கும் இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. அதுக்காக தான் முக்கியமாக நான் போனேன்னே சொல்லலாம். சிறுதானியத்தை வித்தியாசமாக சமைக்கிறது, கீரைகள் வித்தியாசமாக சமைக்கிறது, இதை மாதிரி சைவம் தான் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இங்கே அசைவம் வகைகள்லையும் விதவிதமாக செய்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நான் சமைக்கிறது நல்லாவே சமைப்பேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் சமையல் கற்றுக்கிட்டேன். ஆனால் இங்கே இருக்கிற ஒவ்வொரு வித்தியாசமான உணவுகள் பார்க்கும் பொழுது எப்படி ஒருத்தரே இவ்வளோ உணவுகள் செய்ய முடியும், அதுதான் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஒன்பது மணிக்கெல்லாம் இந்த உணவுகள் இங்கே கொண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க எத்தனை மணிக்கு எழுந்து இதை பண்ணியிருப்பாங்க, அதுதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்போ இந்த உணவு நீங்கள் இந்த டேபிளை ஃபுல்லாக பார்க்குறது ஒரே ஒரு நபர் செய்த உணவு சொன்னால் நம்புவீங்களா?
அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மெனக்கெடுதல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு குக்கிங் மேலே ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னா தான் இந்த அளவுக்கு சமைக்க முடியும். இங்கே நான் போய் கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம நிறைய உணவுகள் எப்படி சமைக்கிறதுன்றதை கற்றுக்கணும். அதை நம்ம திரும்ப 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 செய்து பார்த்துட்டு ஒரு காம்படிஷனுக்கு போகும்பொழுது அதை பர்ஃபெக்டாக செய்து வைக்கணும். அதுதான் இந்த காம்படிஷனை நான் கற்றுக்கிட்டது. அவங்களோட முழுமையான திறமையை காட்டணுன்னும் போது அவங்களுக்கு தெரிந்த எல்லா வகைகளையும் இதை மாதிரி சிறுதானியங்களை ஒரு இருபது வெரைட்டி ஒரு பானைகளில் பார்த்திங்கன்னா அழகாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அவங்களோட முழு திறமையை இந்த இடத்துல காட்டுறாங்கன்னும் பொழுது நடுவர்கள் வந்து பார்க்கும்போது மெய் சிலிர்த்து போவாங்க. அதை தான் நம்ம சொல்லணும். ஸோ நம்ம எடுத்துகிட்டு போன இந்த ரெண்டு டிஷ் இதுக்கு முன்னாடி நிற்குமா அப்படின்னா கண்டிப்பாக நிற்காதுன்னு தான் சொல்லலாம். ஸோ நான் பார்த்திங்கன்னா கொண்டு போனது சுவை அருமையாக இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு அதிகப்படியான வெரைட்டி நான் கொண்டு போகல, அதை நான் ஒத்துக்கிறேன். ஸோ இந்த காம்படிஷனில் நிறைய பேர் ப்ரைஸ் வாங்குறாங்க, நமக்கு கிடைக்கல அப்படின்னும்போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இது நமக்கானது இல்லை அப்படின்னு நம்ம மனசளவில் ஏற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, இதை பார்க்கும்பொழுது நம்ம கொண்டு போனது அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் வெற்றியோ தோல்வியோ எது இருந்தாலும் அதை நம்ம ஒரு சமாதானத்தோடு ஏற்றுக்கணும். அதுதான் மனப்பான்மையை இந்த மாதிரி போட்டிகள் நமக்குள்ளே வளர்க்குது. முக்கியமாக நிறைய சிறுதானியங்கள் அதை மையப்படுத்திய உணவுகள் நிறைய இருந்தது. இங்கே நான் நிறைய ரெசிபி பார்த்திங்கன்னா கற்றுக்கிட்டேன். குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது புது விதமான ரெசிபி சிறுதானியத்தில் வித்தியாச வித்தியாசமாக செய்திருந்தாங்க. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் அந்த டிஷ்ஷெல்லாம் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். சுவையும் சூப்பராக இருந்தது. அந்த செய்கிற மெத்தடும் பார்த்திங்கன்னா அங்கே வந்திருந்தவங்க நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அங்கே போனோன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோம். அதுதான் இந்த காம்படிஷனில் போகும்போது தனி சிறப்பு. எல்லாமே நிறைய பேர் பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு துவையல், அடுத்தது பார்த்திங்கன்னா வெத்தலையில் பண்ணுறது, பனங்கிழங்கு வடை, நம்ம யோசிக்கவே முடியாத அளவில் அவங்க ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருந்தாங்க. எப்படிப்பா பனங்கிழங்குல வடை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. வெத்தலையில் சூப்பு, அடுத்தது ஒரு சின்ன நெஸ்ட்டு மாதிரி வச்சுட்டு அதில் முட்டை மாதிரி கற்பனையை பார்த்திங்கன்னா கற்பனை குதிரையை ஓட விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அவள் விகடன் நடத்தக்கூடிய இந்த குக்கிங் காம்படிஷன் நான் இப்போ தான் முதல் முறையாக பங்கேற்கிறேன். இப்போ வந்திருக்கும் பொழுது இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கிது. ஸோ இதை இதை இப்படி இப்படி அழகாக செய்யணும் அப்படின்றது. நான் வந்து ஆஹா ஓஹோ நிறைய வெரைட்டி பண்ணாலும் வச்ச டிஷ்ஷை பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தேன். ஸோ அடுத்த முறை நம்ம வரும்பொழுது நிறைய வித்தியாசமான ரெசிபி கற்றுக்கிட்டு இவங்கள மாதிரியே நிறைய அழகாக அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் பார்த்திங்கன்னா எனக்குள்ளே அதிகமாக இருக்குது. இதோட இப்போ அடுத்த வருஷம்தான் பார்த்திங்கன்னா இந்த போட்டிகள் நடைபெறும். அடுத்த வருஷம் வரத்துக்குள்ளே இன்னும் நிறைய ரெசிபி பார்த்திங்கன்னா நான் வித்தியாசமாக கற்றுட்டு இந்த போட்டியில் பங்கேற்கணும் அப்படின்ற ஆவல் தான் எனக்கு அதிகமாக இருக்குது. தீனா சார் பற்றி சொல்லணுன்னா ரொம்ப பொறுமையாக பார்த்திங்கன்னா நமக்கு இந்த குக்கிங்கில் டிப்ஸு கொடுப்பாரு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு குக்கிங் காம்படிஷனில் பங்கேற்று நான் மூன்றாவது பரிசு வாங்கினேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா உங்களோட இந்த டிஷ் ரொம்ப அழகாக இருந்தது, நல்லா சுவையாக இருந்தது, நீங்கள் ப்ரெசன்ட் பண்ண விதம் நல்லா இருந்ததுன்னாரு. இது நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போகிற மாதிரி கிடையாது. நான் போன தடவை போனது அங்கே போயிட்டு டிஷ்ஷு டக்குன்னு சொல்லுவாங்க, நமக்கு சமைக்க டைம் கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க. டக்குன்னு அந்த நேரத்துக்குள்ளே நம்ம அழகாக செய்து வைக்கணும். அதை மாதிரி செய்கிறது எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பொருட்கள் இருக்குது, நம்ம சுவையாக சூடாக பரிமாறணும் போது பர்ஃபெக்டான அந்த டேஸ்ட்டை பார்த்திங்கன்னா உணர முடியும். இது காலையில் ஒரு மூணு மணிக்கு எழுந்து நம்ம சமைச்சு அதை ஹாட் பேக்கில் போட்டு இங்கே அடித்து பிடிச்சி எடுத்துகிட்டு வச்சு ஆறி போயிட்டு சாப்பிடும்பொழுது சுவை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு முழுமையான சுவை இருக்காது. ஸோ அந்தந்த இடத்துல போயிட்டு நம்ம சமைச்சு டக்குன்னு பரிமாறுறோம் அப்படின்னும் போது அதுக்கான சுவையே தனி தான். அதை மாதிரி தான் போன முறை நடைபெற்ற ஒரு ஆப் மூலமாக நடைபெற்ற போட்டியில் பார்த்திங்கன்னா அங்கே போய் சமைச்சு நான் மூன்றாவது பரிசாக வாங்கினேன். இந்த முறை நமக்கான ஒரு பரிசுக்கான இடமாக இது இல்லை அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ரவுண்டு சுற்றி வரும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய வித்தியாசமான உணவுகள் வைக்கும்பொழுது தான் பரிசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியாது. ஒரு மூன்று ஒரு உணவுகள் கொண்டு வாங்க அப்படின்னு தான் பார்த்திங்கன்னா கீழே குறிப்பிட்டிருந்தது. அதனால் நான் ஒரு மூணே மூணு உணவு தான் கொண்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா வகை வகையாக இருக்குது. ஸோ இவ்வளோ உணவுகள் பண்ணுறவங்களுக்கு கொடுப்பாங்களா, ரெண்டே ரெண்டு டிஷ்ஷை வச்சுருக்க நமக்கு கொடுப்பாங்களா அப்படின்ற எண்ணம் இது ஒரு ரெண்டு டேபிள் சுற்றி வந்தவொடனே எனக்கு தோணிடுச்சு. குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி பத்து பேர் வந்திருந்தாங்க. நூற்றி பத்து பேர் வந்ததை எப்படி தான் இவர் நூற்றி பத்து டிஷ்ஷையும் இவர் டேஸ்ட் பண்ணுறாரு அப்படின்ட்டு எனக்கு ரொம்பவே வியப்பாக இருந்தது. நூற்றி பத்து பேர் பண்ணுற டிஷ்ஷுன்னும் போது ஒருத்தரே ஒரு இருபது டிஷ்ஷுனா அந்த நூற்றி பத்து பேருக்கு இன்னும் எவ்வளோ டிஷ்ஷு பாருங்கள். எனக்கு ரொம்பவே டவுட் அதிகமாகிடுச்சு. போட்டியெல்லாம் முடிஞ்சு நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு தீனா சார்கிட்டயே போய் கேட்டேன், ஒரு பத்து டிஷ்ஷு இது எப்படி பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக டேஸ்ட் பண்ணேன். அப்போவே பார்த்திங்கன்னா எனக்கு வயிறு கலக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒவ்வொரு டிஷ்ஷும் நம்ம டேஸ்ட் பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ஒரு இரநூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் சமைக்கிறதுல அதிலேயே பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டிஷ்ஷு ஒரு ஒருத்தர் பண்ணுறத டேஸ்ட் பண்ணுறீங்க. இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது எப்படி தான் நீங்கள் ஜீர்ணிக்கிறீங்க அப்படின்னு. இதை நாங்கள் சாப்பிட்டுட்டு இது வெளிவரத்துக்கான சிறந்த ஒரு மூலிகைகளும் நாங்கள் ஒரு மருந்துகளும் சாப்பிடுவோம். இதோட ஒரு மூணு வேளைக்கு நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னாரு. இவ்வளோ ஓப்பனாக பார்த்தீங்கன்னா நல்லா எல்லார்கிட்டையுமே நல்லா பேசிகிட்டு இருந்தார். செஃப் அப்படின்னு இப்போ டிவிகளில் வரவங்க என்னமோ இப்போ இந்த உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு நீதிபதிகள் அந்த லெவலுக்கு பேசுவாங்க. அதை மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஒரு டிப்ஸையோ இதை மாதிரி ஒரு சகஜமாக பழகக்கூடியதோ நம்ம பார்க்கவே முடியாது. ஆனால் தீனா சார்கிட்ட எல்லாருமே பார்த்திங்கன்னா அழகாக என்னென்ன டவுட்டோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம எதனா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா கூட ஒரு நெகட்டிவாக சொல்ல மாட்டார். இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு நாசூக்காக பார்த்திங்கன்னா நம்ம மனசும் நோகாமல் அழகாக சொல்லுவார். அதுதான் செஃப் தீனா சார்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்சது. போன முறை நான் சமைச்சப்ப நான் காரைக்குடியில் சாப்பிட்ட அதே டேஸ்ட் இங்கே இருக்குது அப்படின்ட்டு மனமாற பார்த்திங்கன்னா பாராட்டினாங்க.
அடுத்தது இப்போ ஒரு இருபது பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் கடைசியாக இருக்க பத்து பேருக்கு எஸ்எம் சில்க்ஸ் பட்டுப்புடவை பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு கொடுத்தாங்க. இவங்கெல்லாம் ஒரு சின்ன பாயிண்டில் பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணவங்க. இப்போ என்னோடய பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது நான் ஒரு மூணு டிஷ்ஷோடு தான் போயிருந்தேன். இன்னும் கொஞ்சம் நிறைய பண்ணியிருந்தால் நம்ம அந்த பத்து பேர் சமைக்கிறதுக்கு உள்ளே நுழையிறாங்க பாருங்கள், அந்த லிஸ்ட்டில் போயிருக்கலாம். சாரும் சொன்னார், கொஞ்சம் பாயிண்டில் தான் நீங்கள் மிஸ் ஆகிட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் பத்து பேருக்கு இப்போ பார்த்திங்கன்னா எஸ்எம் சில்க்ஸோட பட்டு சாரி கொடுக்குறாங்க. இதை வாங்கிட்டு நாங்கள் இறங்கிட்டோம். இதுக்கு முன்னாடி இருக்க பத்து பேர் பார்த்திங்கன்னா கீழே போயிட்டு சமைக்க போகிறாங்க. அதிலேருந்து ஒரு மூணு பேர் செலக்ட் பண்ணிவிட்டு பிற மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்று நபர்கள், இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டி நடத்துவாங்க. அதிலிருந்து ஒரு மூன்று பேர், அதற்கு மேலே முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பார்த்திங்கன்னா சிறப்பு பரிசு அதுதான் அறிவிக்க போகிறாங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பார்சல் நான் அங்கேயே பிரிச்சுட்டு இருப்பேன். சரி, வீட்டுக்கு வந்து நம்ம இதை பிரிக்கிற வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு கொண்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பிரித்த உடனே ரொம்பவே எனக்கு ஆச்சரியமாயிடுது. அழகாக எஸ்எம் சில்க்ஸோட பட்டு சாரி பாக்ஸை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்க ஸ்கொயராக கொடுக்கவே ஏதோ ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சேன். சரி, வீட்டுக்கு வந்து பார்க்கலான்னு பார்த்தபோது ரொம்ப அழகாக இருந்தது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த காம்படிஷன் போயிட்டு வரும்போது தோற்று போய்டுறோன்னும் போது ச்சே, அடுத்த தடவை குக்கிங் காம்படிஷனே போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். ஆனால் அடுத்த தடவை நடத்தும் போது இன்னும் நம்ம நல்லா பெஸ்ட்டாக பண்ணணும், முதல்ல போய் நிற்போம். அதுக்கான ஒரு உத்வேகம் தான் இதை மாதிரி கிடைக்கக்கூடிய பரிசுகள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த சாரியோட கலர். ஸோ போயிட்டு வந்ததுக்கு இந்த சாரீ தான் மிச்சமா அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் கிண்டல் பண்ணாங்க. நம்ம அப்படி எடுத்துக்கக்கூடாது, இதில் நிறைய அனுபவம் நமக்கு கிடச்சிருக்கு. இதை மாதிரி ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய பரிசுகளும் கிடச்சிருக்கு. ஸோ எயிட்டீன்த் வர என்னோடய பிறந்த நாளுக்கு என்னோடய favourite blue and favourite yellow கலந்த மாதிரி டபுள் சைட் பார்டரில் இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதோட ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு டிசைன் டிசைனாக நெக்கை வச்சு தைக்க வேண்டியது தான். ஸோ வெற்றி தோல்வி அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு சகஜமாக எடுத்துகிட்டு அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு போகணும். தோற்று போயிட்டோமேன்னுட்டு எப்பயுமே நம்ம மனம் தளரக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து வரக்கூடிய குக்கிங் வீடியோ பாருங்கள். நிறைய டிஷ் கற்றுட்டு வந்திருக்கேன், உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.